ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டேவோட vlog தான் இது. சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து வருஷப்பிறப்புன்றதுனால சாட்டர்டேவே வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே அழகாக ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ என்னோடய வேலை எப்பயுமே அப்படி தான், பூஜை வேலைலாம் நான் அப்படியே முன்கூட்டியே எல்லாமே செஞ்சு வச்சுப்பேன். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணேன். என்கிட்ட இருக்கிற இதெல்லாம் வச்சுட்டு அரிசி பருப்பு, மெயினாக வந்து அரிசி பருப்பு மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் கல்லுப்பு இதெல்லாம் வச்சு நான் சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சில பொருட்கள்லாம் வந்து நான் அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் தான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன் இப்போது. இது வந்து சாதம் வடிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது ஹீட் தாங்கும்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கத்தி வந்து ரொம்ப நாளாக கத்தி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா என்கிட்ட இருக்க கத்தி வந்து சரியில்லை. ஸோ அதனால் கத்தி இது ரொம்ப ரிவ்யூ நல்லா இருந்தது. ஸோ கத்தியும் வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் நான் வந்து ரேட்லாம் வந்து மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ஜாடி தான் இது. ஸோ இது வந்து அஞ்சு ஆறு ஜாடி இருக்குது. ஸோ ஆறு ஜாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராம்ஸ் போடுற பொருள் வந்து போடலாம். ஸோ இது வந்து மஞ்சள் தூள் அந்த மாதிரிலாம் போடலாம், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ வெஜிடபிள் கட்டரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அது வந்து சரியில்லை, உடஞ்சிடுச்சு. ஸோ அதனால் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாஸ்லாம் போடுற பாக்ஸ் தான் இது. தனியாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பிரியாணி பவுடர், நம்மளோட விருப்பம் தான், என்ன வேணாலும் போட்டுக்கலாம், செட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக. அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் போடுற மாதிரி பன்னெண்டு பாக்ஸு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. மூடி பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் உங்களுக்கு கிச்சனில் வந்து எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக இது வீடியோ போடுறேன்.
அப்புறம் சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் சித்திரக்கனி காணுதல் சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து இப்படி தான் சாமி கும்பிடுவேன். ஸோ அது வந்து காலையில் அன்றைக்கி கோவிலுக்கு போகணுன்னு சொல்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி, வடை, சாம்பார் இது மட்டும் தான் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து சிறுவாபுரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருந்தோம். ஸோ அன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கெலாம் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் கிளம்பிட்டோம். ஸோ கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க நார்மல் டைம்லேயே. ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் போனேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து ரொம்ப நல்லா சாமியை பார்த்தோம் நாங்கள். ரொம்ப கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு லைனும் போயிடுச்சு. சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணோம். ஸோ கோயில்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து போகல, வண்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வந்து ஷேர் ஆட்டோவில் தான் போனோம். ஸோ அப்படி போயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து சூப்பராக வந்து தரிசனம் பண்ணோம். முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கோயிலே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு திரும்ப கிளம்பிட்டோம். ஸோ அப்படி தான் அன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து தமிழ் வருஷ பிறப்பு போச்சு. ஸோ அன்றைக்கி ரொம்ப வீடியோ போஸ்ட் பண்ணுறது வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. சாரி. வீடியோ பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.